வணக்கம். உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டுன்னு பார்த்தோம். சரி, இப்போ இன்னைக்கு சூழலில் கல்வி அறிவுங்கிறது என்ன? அவருக்கு எழுத படிக்க தெரியுங்க. அப்படியா? அப்பா இந்த எனக்கு ஒரு இமெயில் வந்திருக்கு, பார்த்து சொல்லு. ஐயோ அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இல்லைப்பா, உன் வாட்ஸ்அப்பில் என்னமோ போட்டிருக்காங்களாம்ல, அதை அவருக்கு ஃபார்வேர்ட் பண்ணிடு. எனக்கு வாட்ஸ்அப் படிக்க தாங்க தெரியும், எனக்கு ஃபார்வேர்ட் பண்ண தெரியாது. என்னப்பா அப்படி சொல்கிற? ஆ, இன்ஸ்டாகிராம் இருக்கீங்களா? இல்லைங்க, நான் சாலி கிராமத்தில் இருக்கேன். அப்படி சொல்லக்கூடாது. இல்லை, நான் கிராமத்தாங்க, இன்ஸ்டாகிராம்ங்கிறது வேறு. சரி, அவர் புதுசாக ஒரு வெப்சைட் தொடங்கியிருக்காராம், அது ஒரு பிளாகில் ஏதோ எழுதியிருக்காராம், ஒரு நல்ல செய்தி இருக்கான், பார்த்து சொல்லேன். இந்த பாருங்க, ஆளை விடுங்க, ஃபோன் வந்தால் பேசுவேன், smart phone தான், எனக்கு வேறு ஒன்றும் தெரியாது. இந்த உரையாடல் நீங்கள் நினைவு வச்சுக்கோங்க. சரி, நான் எனக்கு நடந்ததை ஒன்று சொல்கிறேன். ஒரு பத்தாண்டுக்கு முதல்ல கூட வச்சுக்கோங்களேன், பத்தாண்டு கூட சொல்லலாம், ஆமாம், இப்போ ஒரு ப பத்தாண்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஒரு தடவை என் இனிய நண்பர் பத்மஸ்ரீ கமலஹாசன் அவர்கள் என்கிட்ட ஒரு நம்பர் கேட்டார், ஒருத்தருடைய எண் கேட்டார். அவர் எண் இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னார். எதில்? குறுஞ்செய்தியில் அனுப்புங்கன்னார், மெசேஜில். நான் உடனே அவர்கிட்ட கொஞ்சம் வெக்கத்தோடு, ஐயோ எனக்கு வந்து மெசேஜ் அனுப்ப தெரியாதுங்க அப்படின்னேன். சட்டுன்னு கோவம் வந்துருச்சு அவருக்கு. என்ன நீங்கள் வாத்தியார், ஆ மெசேஜ் அனுப்ப தெரியாதுங்கிறீங்க, நீங்கள் இன்றைக்கி பழகுறீங்க மெசேஜ் அனுப்ப சொல்லி. டக்குன்னு ஃபோனை கட் பண்ணிட்டாரு. எனக்கு கவலையாக போச்சு. சரி, அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அதை பழக ஆரம்பித்தேன். அந்த நம்பரை வச்சுக்கிட்டேன். அவரை தவிர ஐம்பது பேருக்கு அனுப்பிவிட்டேன். ஐம்பது பேர் எனக்கு ஃபோன் பண்ணி எதுக்கு அனுப்புனீங்க, எதுக்கு பண்ணி, அதாவது இரியா முதல்ல நான் அந்த அவருக்கு பார்த்துக்கிறேன். அப்புறம் எம்டி மெசேஜ் ரெண்டை போட்டு விட்டேன் அவருக்கு. அப்புறம் அவர் ஃபாலோ பண்ணி கீழே போட்டிருந்தார். சரி, ஏதாவது முயற்சி நடக்குது, நடக்கட்டும்னாரு. அப்புறம் என்ன பண்ணேன், அதை இது பண்ணி காப்பி எடுத்து அவர் நம்பரை பார்த்து சென்ட் மெசேஜில் போட்டு அவருக்கு அனுப்பிட்டேன். உடனே ஃபோன் பண்ணி சொன்னார், இது ஒரு கல்வி தாங்க, நான் உங்கள்கிட்ட கோபமாக பேசுனேன் நீங்கள் நினைக்காதீங்க, ஏன்னா இன்றைக்கி இது தெரிஞ்சு வச்சுக்கிற வேண்டிய ஒரு சூழல் அப்படின்னார். அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, கல்வியாளர்கள் என்பவர்கள் புதிய புதிய முறைகள் வருகிற போது அதற்கேற்ப நம்முடைய அறிவை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். பாரதிதாசன் சொல்வதைப் போல அறிவை விரிவு செய், அகண்டமாக்கு, விசால பார்வையால் விழுங்கு உலகை அப்படிங்கிறார். நம்ம அறிவு வந்து கூடிக்கிட்டே போகணும். இப்போ எனக்கு கூட இன்னும் கூட நான் அமெரிக்காவுக்கு ஒரு தடவை போகிறப்ப இதே மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அதாவது இமிக்ரேஷன் இதுக்கு போகிற போது நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இங்கேருந்து முதல்ல விசாவை கொண்டு போய் காமிச்சிட்டு எதுக்கு போகிறீங்க என்னங்கிறத கேட்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், அதுக்கு ஒரு அவர்களுடைய கால் லெட்டர், நம்மளை அழைச்சிருக்காங்கல்ல, நீங்கள் வந்து எங்கள் தமிழ் சங்கத்தில் பேசணும்னு, அந்த கடிதத்தை நான் வீட்டில் வச்சுட்டு வந்துட்டேன். அமெரிக்காவிலேருந்து நான் அழைச்சிருந்த கடிதத்தை எடுத்து வர மறந்துட்டேன். ஆனால் என்னுடைய செல்லில் இருக்குது. இப்போ அங்கனுக்குள்ளே போய் விமான நிலையத்துக்கு வந்துட்டோம், இதுக்குள்ளே போக போகிறோம். அந்த பேப்பர் என் கையில் இருந்தால் நல்லது. ஏன்னா செல்லை எப்படி காட்டிக்கிட்டே இருக்க முடியாது. இப்போ இப்போ காட்டினாலே போதுங்கிறது வேறு விஷயம், கொரோனாவுக்கு பிறகு. அப்போ நான் என்ன பண்ணேன், பிரிண்ட் அவுட் எடுக்கணும். அங்கேருந்து விமான நிலையத்துலேருந்து எங்கே போகிறது பிரிண்டிங் எடுக்கிறதுக்கு? அப்போ நான் உடனே அங்கே இருக்க ஒரு அதிகாரிட்ட கேட்டேன். அவர் என்ன பண்ணார், நூறுரூவா கொடுத்தா அவங்க எடுத்து கொடுப்பாங்க, அப்படி இல்லைன்னா இந்த அங்கே இதில் இருக்குது அவங்ககிட்ட போய் எடுத்துக்கங்க அப்படின்னார். அவர் நூறுரூவா தான் கேட்டார். ஆனால் என்னென்னா, நான் வட இந்தியர் உட்கார்ந்துருக்கார், அவர்கிட்ட நான் எனக்கு பேச வைக்க நான் இதை காமிச்சு இதை எடுத்து கொடுங்க அப்படின்னேன். அவரோட என்ன சொன்னார், you see the website number அப்படின்னு கீழே காமிச்சார். என்ன அப்படின்னு பார்த்தா அவங்க நம்பரை பெருசாக எழுதி போட்டு இதை எழுதி போட்டிருக்காங்க, இமெயில் அட்ரஸ் எழுதி போட்டிருக்காங்க. அந்த இமெயிலுக்கு இதை மெயில் பண்ணுங்க அப்படின்ட்டார். இப்போ எனக்கு மெயில் பண்ண தெரியாது. அமெரிக்காவுக்கு போகிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. எம்ஏ எம்ஃபில் பிஹெச்டிலாம் வாங்கியிருக்கேன். இந்த செல்லில் இருக்கக்கூடியதை அந்த இமெயில் அட்ரஸ்க்கு என்னால் ஃபார்வேர்ட் பண்ண முடியலை. அப்புறம் என்ன பண்ணேன், பரவாயில்ல அப்படின்னு கொஞ்சம் நேரமும் ஆகிட்டுருக்கு அப்படின்ட்டு அப்புறம் நான் முயற்சி பண்ணி அந்த இதுக்கு அவன் பண்ணிவிட்டு, அது அங்கே கூட்டம் அதிகமாக இருக்குது, ஜாவ ஜான்கிட்டு இருக்கான். அப்புறம் நான் அதை காமிச்சிட்டு இது வந்துருச்சான்னு பாருங்களேன் ஒரு நிமிஷம் அப்படின்னு. உடனே வந்துருச்சுட்டான். சரி, அப்போ உடனே பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்தோடனே டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டு நான் நூறுரூவா கொடுத்து அதை கையில் வாங்கின பிறகு தான் எனக்கு என்னுடைய அந்த வேர்த்து ஒழுகுனது நின்றுச்சு. இப்போ பாருங்கள், தேவை ஒரு மனிதனை கற்க தூண்டுகிறது. வந்த கடிதத்தை படிக்க தெரியலன்னா எவ்வளோ வெக்கமாக இருக்கும். அப்போ அதுபோல் இன்றைக்கி நமக்கு ஏதாவது ஒரு மெயில் வந்திருந்தாலோ ஒரு வாட்ஸ்அப் வந்திருந்தாலோ அல்லது உடனடியாக இதை ஃபார்வேர்ட் பண்ணுங்கன்னு சொல்கிற போதோ எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இப்போ கூட நான் என்ன பண்ணுறேன் தெரியுங்களா, சில நேரங்களில் வெளிநாட்டில் இருக்கப்ப எனக்கு ச சற்று முடியலைன்னு வச்சுக்கோங்க, உடனே என்னுடைய ஃபேமிலி டாக்டர்கிட்ட நான் பேசுகிறேன். அவர் அப்படியா என்ன செய்து இது பண்ணுறா, சரி ஒன்று செய்யுங்க, அந்த நாட்டில் கிடைக்குதான்னு தெரில, இருந்தாலும் நான் ஒரு மாத்திரை உங்களுக்கு உங்களுக்கு மெசேஜில் போட்டு விட்றேன் அப்படின்னு போட்டு விட்றாரு. போட்டு விட்டா உடனே எனக்கு வந்தது, நான் அதை ப பார்த்து அதை ம வாங்கிட்டேன். இப்போ இந்த அறிவை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். இல்லைன்னு வச்சுங்களேன், நான் கற்றிருந்தும் கல்லாதவனே. கணினிக்காக நான் மட்டும் சொல்லலைங்க, நம்ம வீட்டில் வரக்கூடிய மின்சாதன பொருள்கள் எல்லாவற்றையும் முழுமையாக அறிந்து வைத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஏதாவது ஒரு ஐந்து நட்சத்திர நட்சத்திர விடுதியில் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் நம்ம தங்குறோம். அப்போ அங்கே இருக்கக்கூடிய அந்த உபகரணங்களை இயக்க தெரியுறதுங்கிறது சாதாரணம் இல்லை. நினைவு வச்சுக்கோங்க, நான் எத்தனையோ தடவை அந்த சிக்கலில் மாட்டியிருக்கேன். இப்போ இன்னும் சொல்கிறதா இருந்தால், நீங்கள் அறைக்குள்ளே போன உடனே உள்ளே இருக்கக்கூடிய மின் விளக்குகள், அந்த ஸ்க்ரீன் திரை, மற்ற எல்லாவற்றையும் இயக்குவதற்கு எல்லாமே வந்து சின்ன ஒரு இதில் வச்சுருப்பாங்க, அவ்வளவுமே பட்டன். இப்போ நீங்கள் அதை ப்ரெ ஒன்றை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒரு ஸ்க்ரீன் திறக்கும், ஒன்றை ப்ரெஸ் பண்ணால் லைட் எரியும். இப்போ எல்லாமே நமக்கு இதுதான் இந்த இது தெரிஞ்சிருக்கணும். நம்ம அங்கே போய் குழாயை எங்கே குழாய் தே குழாயவே காணோம் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதோட தேவையில்லாமல் அமைக்கிட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷத்தில் நம்முடைய கதவை தட்டி எனி எமர்ஜென்சி அப்படின்னு நம்மளை கேட்பாங்க. அதாவது ஒன்றும் இல்லை, நம்ம எமர்ஜென்சி லைட்டை அமைக்கி அமைக்கி விட்டுருப்போம்னு அர்த்தம். அப்போ நாம் நாளும் நாளும் கல்வி கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இந்த கல்வி இல்லாவிட்டால் எனக்கு என்ன, நான் என்ன வெளிநாடு ஆற்ற கண்டனா அழகரை சேவிச்சனா, நான் பாட்டுக்கு வீட்டுக்குள்ளே தான் இருக்கேன் அப்படி ஒருபோதும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் கல்வி கரையில் கற்பவர் நாள் சில மெல்ல நினைக்கின் பிணி பல, நாலடியாருடைய வார்த்தை. கல்வியோ கரையில்லாதது, வாழ்க்கையோ சுருக்கமானது, இதுக்கு இடையில பிணி வேறு வந்துடுது, நோய். அதெல்லாம் தாண்டி கற்றுக்கொள்ள வேண்டும். எனவே இல்லிட்ரஸிங்கிற வார்த்தை கல்லாத தன்மையுடைய அந்த இதை மாற்றும்போது புதிய கல்வியை கற்றுக்கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். ஓடிடின்னு ஒரு தளம் வந்திருக்குது, ஓவர் the top, Amazon அப்படிங்கிறாங்க, நெட்ஃப்ளிக்ஸ் சொல்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து டவுன்லோட் பண்ண முடியுமா அப்படின்னா இன்றைக்கி குழந்தைகள் தான் அதை செய்கிறாங்க. நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும், வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொள்ள வேண்டும். யாதானும் நாடாமால் ஊராமால் என்னொருவன் சாந்துணையும் கல்லாதவாறு, திருவள்ளுவர். எது வரைக்கும் படிக்கணும்னு கேட்டப்ப திருவள்ளுவர் தயங்காமல் சொன்னார், நீ என்னைக்கு சாகுற? ஐயோ தெரியலையே, அது வரைக்கும் படி. என்னைக்கு சாகுறமோ சாகிற வரைக்கும் படி. ஏன் இன்னும் சொல்லுவார்ந்தா படிச்சுட்டு இருக்க பேர் செத்து போனால் அதுவும் நல்லதாங்கிறாங்க. எனவே நமக்கு ஏதேனும் கல்வியில் குறைபாடு இருக்குமேயானால் அதை நிவர்த்தி செய்து சொல்வது செய்து கொள்வதற்கு இன்றைய சூழல் நமக்கு கை கொடுக்கிறது. நூலகத்துக்கு போய் தேட வேண்டியதில்லை நூலை, நாம் கூகுளுக்குள்ளே போய் தேடினோம்னா கையில் வந்து சேர்ந்துடுது. அது பிரிண்ட் அவுட் எடுத்து நம்ம கையிலையும் வச்சுக்கலாம், அப்படியேவும் படிக்கலாம். ஆக இந்த நூற்றாண்டு நமக்கு தந்த இந்த விஷயங்களை எல்லாம் கற்றுக்கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் கல்லாதவர்கள் பட்டியலில் நாம் வந்து விடுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.